வீர விளையாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பாக தங்க காசுகளையும் கார்களையும் தங்க மோதிரங்களையும் பரிசாக வழங்கி நம்மளுக்கெல்லாம் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்திய மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டமைக்காக கிராமத்தின் சார்பாகவும்
அங்க பிடிக்க சொல்லவா? ஒரு ஆள் இங்க பிடிங்க. விடுமா எப்பா, பிடி மாடுப்பா, பிடி மாடுப்பா, விட்டுருப்பா, பிடி மாடுப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா. அழகா அப்படி ஒதுங்கி போய்க்க பாப்பா, ஒதுங்கி போய்க்க, ஒதுங்கி போய்க்க.
நன்றியை தெரிவித்து.
உன்னை புடிச்சுக்கிட்டேன், டைட்டா புடிச்சுக்கிட்டேன், இனி விடவே மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். உன்னை புடிச்சுக்கிட்டேன், டைட்டா புடிச்சுக்கிட்டேன், இனி விடவே மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன்.
ஏய் விடுப்பா, மாட்டை விடு.
அப்பா மாட்டை விடுப்பா தம்பி, மாட்டை விடு, மாட்டை விடுப்பா.
ஏய் சில்லு குடுக்குறியா? விடுப்பா, போதும். அந்த பக்கமா போ. ஏய் கையை அங்கிட்டு நீட்டு. ஏய் அந்த பக்கம் கையை நீட்டுப்பா. ஏய் கையை நீட்டு. ஏய் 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 மாட்டுக்காரன் அங்கிட்டு போ. மாட்டுக்காரர் பேசக்கூடாது, அங்கிட்டு போ. ஏய் மாட்டுக்காரெல்லாம் பேசாத, அங்கிட்டு போ. அங்கிட்டு தள்ளி போப்பா, சண்டை விடாங்க பாய். ஏய் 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 ஏப்பா போங்க. இங்க பாரு, பின்னாடி இங்க பாரு, சொல்றத கேளுங்க.
என்ன மாட்டுக்கு 1000 1000.
ஏய் நீ விடுப்பா. ஆ போப்பா, ஏறிக்க, கூட்டு போங்க, போங்க, போங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.